ஆமா. ஏய் திருட்டு நாய, இருடா, நான் உன்னை பிடிக்காதடா, டேய். ஏய், நீ எங்க போனாலும் அன்னைக்கு விட மாட்டேன்டா, டேய் இருடா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
பையா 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 பையா
பையா பையாவா? நான் பையா வந்து உன்னை எப்படா பிடிக்க? ஆ? ஏய் நீ எந்த ஊர்க்காரன்டா?
பையா பையா, நான் வடக்கன் பையா.
அங்க இருந்து வந்து இங்க ஏன் சொல்லி அதை கிடைச்சா திருட? ஆ? ஏடா போட்ட
பையா பையா, இந்தா பையா உன் போனு.
ஏண்டா வடக்கன்னு சொல்ற, தமிழ்ல பச்சை குத்தி இருக்க, ஆ? பொய்யா சொல்ற? ஆ?
அண்ணா அண்ணா, நான் இந்த ஊர் தானே.
இந்த ஊரா? அப்பயும் வடக்கன்னு போய் சொன்ன. உங்க அப்பா அம்மா பேர் என்னடா?
எங்கள் அம்மா பேர் கால் வலிண்ணே, எங்கள் அப்பா பேர் மூட்டு வலிண்ணே.
உன் பேர் என்ன? தலைவலியா?
இல்லைண்ணே, வயிற்று வலிண்ணே.
ஏண்டா குடும்பமே வலிக்கு பிறந்தவங்களாடா? இப்போ உன் கண்ணை வலிக்கும் பாரு. செல்ல குடுறா முதல்ல.
வாங்கண்ணே உங்க செல்லு.
ஏன் செல்லு இது மட்டும்தான்டா? ஓ, இது நான் அவன்கிட்ட இருந்து களவாண்டதா?
நீ தானே என் செல் எடுத்துட்டு ஓடுனது?
மீன் திருட்டு போய் தானடா.